துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அப்படிங்கிறது வேதை நட்சத்திரம். வேதை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் எதிரடியாக செயல்படக்கூடிய சில விஷயங்கள் வந்து வேதை சார்ந்த விஷயங்களாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வேதை அப்படிங்கிறது எதிராக செயல்படக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதன்படி நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 7வது, 16வது, 25வது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் வேதை நட்சத்திரங்களாக இருக்கக்கூடியது. அப்போ இந்த நட்சத்திரங்கள் மட்டும்தான் நமக்கு எதிரடையாக செயல்படக்கூடியதா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நட்சத்திரம் நின்ற கிரகங்களும் நமக்கு வந்து எதிரடியாக செயல்படக்கூடியவை. நின்ற கிரகங்கள் அப்படின்னா என்னன்னா இந்த எதிரடியாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இந்த 7, 16, 25 அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரியான நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகங்களும் இந்த நட்சத்திரங்கள் போலவே நமக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்கு. இதுதான் வேதை அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வேதை என்ன மாதிரி நமக்கு எதிராக செயல்படக்கூடியது அப்படின்னா ஒரு வெப்பன் மாதிரி, ஒரு ஆயுதம் மாதிரி நம்ம கூடவே இருந்து நம்ம பக்கத்துலேயோ இல்லை பின்னணியிலையோ கண்டிப்பாக ஒரு நபர் மூலமாகவோ அல்லது இந்த நட்சத்திரத்தினுடைய கிரக காரகத்துவங்களை கொண்ட உணவுப் பொருட்கள் மூலமாகவோ இல்லை ஏதோ ஒரு பொருட்கள் மூலமாகவோ அல்லது நபர்கள் மூலமாகவோ எதிரடையாக நம்ம பக்கத்துல இருந்தே செயல்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த வேதை நட்சத்திரக்குரிய ஒரு விஷயம். அப்போது இந்த மாதிரி வேதை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் நம்ம தவிர்க்கணும். இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் சார்ந்து அந்த நட்சத்திரங்கள் வந்தாலும் அந்த நட்சத்திரங்கள் சார்ந்த உணவுப் பொருட்களையும் நம்ம தவிர்க்கணும். அப்போது அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களையும் நம்ம வந்து தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த கிரக காரகத்துவங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நட்சத்திரம் நின்ற கிரகங்களுடைய காரகத்துவத்தில் வரக்கூடிய அந்த பொருட்களையும் நபர்களையும் கூட நம்ம தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இது எந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் செயல்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த வேதை அப்படிங்கிறது நம்மளை அதிகமாக காயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. என்ன மாதிரி காயப்படுத்தும் அப்படின்னா அது வந்து வார்த்தைகளால் காயப்படுத்தலாம், அல்லது வந்து ஒரு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்தி பணம் மூலமாக காயப்படுத்தலாம், பண நஷ்டம் மூலமாக காயப்படுத்தலாம், அல்லது உறவு சார்ந்த விஷயங்களில் யாராவது ஒரு நபர் வந்து நமக்கு வேதை நட்சத்திரமாக அமைஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பொதுவாக வீட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்பா அம்மா, குழந்தைங்க, கூட பிறந்தவங்க, கணவன் மனைவி இந்த மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு உறவு மூலமாக வேதை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நபராக இருந்தாங்கன்னா அந்த நபர் நம்மளே காரணமே இல்லாமல் காயப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. பின்னணியில் இந்த வேதை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு காரகத்துவத்தில் நமக்கு செயல்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த வேதை நட்சத்திரத்தினோட பங்கு அப்படிங்கிறது ரொம்ப அதிகபட்சமாக நமக்கு இருக்கும். எப்பொழுதெல்லாம் இந்த வேதை அப்படிங்கிறது வந்து நமக்கு இயங்கும் அப்படின்னா நமக்கு சரியில்லாத திசாபுத்தி காலங்களில் வந்து அதிகபட்சமாக இந்த வேதையினுடைய வேலை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இதே நமக்கு சப்போர்ட் பண்ணுற திசாபுத்தி காலங்கள்லையும் இது செயல்படும். ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வேதை நட்சத்திரம் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 27 நட்சத்திரத்தில் உதாரணமாக முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய வேதை அப்படின்னு சொல்லும்போது 7, 16, 25 நட்சத்திரங்களாக வரக்கூடிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களும் 7, 16, 25 இந்த வரிசையில் வரக்கூடியது. அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க, விசாகம், அதே மாதிரி பூரட்டாதி இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் வேதையாக செயல்படக்கூடிய நட்சத்திரங்களாக வரக்கூடியது. இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காரகத்துவங்களாக இருக்கக்கூடிய பொருட்களை தவிர்க்கலாம், உணவுப் பொருட்களை தவிர்க்கலாம், நபர்களை தவிர்க்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணும் பொழுது நமக்கு வேதையாக செயல்படக்கூடிய விஷயங்கள் குறைவாக இருக்கும். அப்போ அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நமக்கு குறைவாக இருக்கும். இப்போ திசாபுத்தி சப்போர்ட் பண்ணுற காலங்களில் இதனுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். திசாபுத்தி சரியில்லாத நேரத்தில் கண்டிப்பாக இது சார்ந்த பொருட்களோ அல்லது உணவு பழக்க வழக்கங்களோ அல்லது திடீர்னு ஏதோ ஒரு உறவு புதுசாக வந்து அதன் மூலமாக அந்த வேதையை வந்து இயங்க ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நமக்கு நடக்கும். அப்போ இந்த மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன நட்சத்திரமெல்லாம் வந்து வேதை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது யாருடைய கிரகம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதே போல் ஒவ்வொரு நட்சத்திரமும் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் வேதை நட்சத்திரம் என்னென்னவா இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது சார்ந்த பொருட்களையும் நபர்களையும் தேர்ந்தெடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துறது, பழகிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். அப்போ எல்லா நபர்கள்கிட்டையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பழக முடியாது, எல்லா பொருட்கள் சார்ந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்த முடியாது. அப்போ ஒரு சில விஷயங்களை இந்த நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல முறையில் அது பயனளிக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அப்போ இந்த திசா புத்தி சரியில்லாத காலங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம சில விஷயங்களை முடிவெடுக்கும் பொழுது அதுவும் நமக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போது நம்ம ஜாதக ரீதியாக எப்படியெல்லாம் வந்து வேதை வந்து எந்த நட்சத்திரத்துலேருந்து செயல்படும், எந்த நட்சத்திரங்கள்லாம் வேதை அப்படிங்கிறத பார்த்தோம், எந்த கிரகம் சார்ந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கை முறையில் இந்த வேதை அப்படிங்கிறது எப்படியெல்லாம் இயங்கும், எப்படி அது வேலையை செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது ஒரு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா திருமணத்தில் திருமண பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மட்டும்தான் நம்ம திருமண பொருத்தத்தில் பொருத்தம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் பார்க்குறோமா அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அப்படி பார்க்கறதுக்கான வாய்ப்பும் இல்லை, அப்படி நம்ம பார்க்கறதும் இல்லை. அப்போது புதுசாக கல்யாணம் பண்ணி போகிற ஒரு பொண்ணு அப்படிங்கிறத உதாரணமாக எடுத்துக்கிட்டோன்னா, அப்போ அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போகிற வீட்டில் அவங்க மாமியாரோ மாமனாரோ இல்லை ஏதோ ஒரு உறவில் வந்து வேதை நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அந்த நட்சத்திரத்திற்கான நபர் அந்த பொண்ணை காயப்படுத்த ஆரம்பிப்பாங்க. அப்போது இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் அந்த பொண்ணு திருமணம் செய்து போன பிறகு இந்த மாதிரியான சில சங்கடங்களை எல்லாம் வந்து அந்த பொண்ணு அனுபவிக்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் வந்து ஏற்பட்டுருது. இப்போ திருமணம் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இப்போ வியாபாரத்திலேயோ தொழிலையோ ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம்னா இந்த பார்ட்னர்ஸ்குள்ளே யாராவது ஒருத்தர் வேதை நட்சத்திரமாக அமைஞ்சிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரியான சில சூழல்கள் ஏற்பட்டுரும். எப்படி ஏற்படும் அப்படின்னா, அவங்க வந்து கண்டிப்பாக நிர்வாகத்தை எடுத்து நடத்தும் பொழுது சில முக்கியமான முடிவுகளை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிர்வாகத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அதிகப்படியான பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு அதை கொண்டு போய் நஷ்டத்தில் முடிக்கிறது, இந்த மாதிரியான சில முடிவுகளை தனிப்பட்டு அவங்க மூவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸில் கூட பார்ட்னர்ஷிப்பில் சில சிக்கல்களை எல்லாம் சந்திக்கிற மாதிரியான சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். இப்போ நம்ம ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க யாராவது வேதையாக இருக்காங்க அப்படின்னா அந்த நபர் மூலமாக சில சங்கடங்களை நம்ம சந்திக்கிறது. இல்லை நம்ம வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ நமக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரிகளாவோ ஓனரில் இருக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கூட சில நேரத்தில் வேதையாக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம நிறைய பிரச்சனைகளை தினசரி கடந்துட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டுருது. இப்போ வேதை நட்சத்திரம் தினசரி வாழ்க்கையில் என்ன மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்தோம். இப்போ நண்பர்களில் கூட அந்த மாதிரி அமையலாம், பார்ட்னர்ஷிப்பில் அமையலாம், வியாபாரத்தில் அமையலாம், வேலை பார்க்குற இடத்துல அமையலாம். இப்போ இந்த பிரச்சனைகளை அதிகப்படியாக நமக்கு தந்துட்டு இருக்கிற நபர் யார் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அதிகப்படியாக வேதையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். இப்போ இந்த வேதை நட்சத்திரம் நம்மளுடைய தினசரி வாழ்க்கை முறையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஜாதக ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் எந்த மாதிரியான நட்சத்திரங்கள் நமக்கு வேதையாக செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த மாதிரி விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கை முறையில் நம்ம சில நட்சத்திர ரீதியாக பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் இந்த மாதிரியான நபர்களை தவிர்க்கும் பொழுது நம்ம சில பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்குது. அப்போ நட்சத்திர ரீதியாக நம்ம சில விஷயங்களை பார்த்தாச்சு. அப்போது நட்சத்திர ரீதியாகவும் நம்ம பார்த்துட்டோம். சரியில்லாத திசாபுத்திகளை நம்ம பார்த்து செயல்படுத்தும் பொழுது இந்த வேதையினோட பயன்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு நம்ம சில முடிவுகள் எடுக்கும்போது கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பான முறையில் அமைச்சிக்க முடியும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள தகவல்களை நம்ம சந்திக்கலாம். ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே ஒருவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.